கோடியே பத்து லட்சம் ஓட்ஸ் அதிகமா காமிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க இந்த ஒரு கோடியே பத்து லட்சம் ஐம்பதா வகுத்தீங்கன்னா ஒரு லட்சம் டிஃபரன்ஸ், ஐம்பதாயிரம் டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கு தோழர். ரெசிஸ்டன்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒரு குரூப்பே உருவாயிருக்கு டெல்லியில. நாளைக்கு ரிசல்ட் மாறுச்சுன்னா உறுதியாக அது போலியாக இவிஎம் டேம்பரிங் பண்ணி எலெக்ஷன் மோசடி பண்ணி மக்களை ஏமாத்தி வெகுஜன மக்கள், படித்தவர்கள், அறிஞர்கள்லாம் டெல்லியில எந்நேரமும் போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ரிசல்ட் மட்டும் மாறுச்சுன்னா மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கிளர்ச்சி டெல்லியில வெடிக்காரு. எந்த மாற்று கருத்து கிடையாது. நானே அதில் கலந்துக்குவேன். அதுதான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் டெல்லியில. இவர்கள் இருநூறுக்கு மேல் தாண்ட மாட்டார்கள். உண்மையான கள நிலவரம் வட இந்தியாவிலிருந்து நான் பதிவு செய்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இருநூறுக்கு மேல இவர்களால் தாண்ட முடியாது, தாண்ட வாய்ப்பே கிடையாது. ஆக்சிஸ் இந்தியாவோட சர்வே மிக தெளிவா சொல்லியிருக்கு. ஆக்சிஸ் இந்தியாவோட சர்வே என்ன சொல்லியிருக்குன்னா, போராளி, மனித உரிமை போராளி டீஸ்டா செதல்வாத்தால அம்பலப்படுத்தப்பட்டு அது வட இந்தியா முழுக்க பரவிருச்சு. அந்த ரெண்டு செய்தி, நவீன்குமாராலையும் டீஸ்டா செதல்வாத்தாலையும். அப்ப என்னன்னா, இப்ப வட இந்தியா முழுக்க மக்களுக்கு தெரியும், மக்களோட உணர்வுகள் யாரை ஆதரிச்சிருக்கு. இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருக்கு, ராகுல் காந்தி ஆதரிச்சிருக்கு, பிரியங்கா காந்தி ஆதரிச்சிருக்கு.
எலெக்ஷன் கமிஷன் வந்து யாரையுமே அனுமதிக்கலைங்கிறது எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ராணுவ குரூப்னு சொன்னீங்க. எல்லா தேர்தல் நேரங்களையும் ராணுவ குரூப் இருப்பது இயல்பு தானே, அதை விட மிகையா இருக்கே என்ன?
இப்ப என்னன்னா, ராணுவத்தை எதற்காக குவிக்கணும்? ராணுவத்தை பாராமிலிட்டரி போர்ஸை எதற்காக கொண்டு வரணும்? யோசிச்சு பாருங்க. நீங்க நம்முடைய துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு அசாதாரணமான சூழல் வந்து டெல்லியில உருவாயிருக்கு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற டெல்லி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம்
டெல்லியில என்ன சூழ்நிலை போயிட்டு இருக்கு? ஏன்னா பெரும்பான்மையான மீடியாக்கள் பாத்தீங்கன்னாக்க முன்னூத்தி ஐம்பது இடத்துக்கு மேற்பட்டுள்ள பாஜக வரும்னு சொல்றாங்க. அங்கங்க கிரவுண்ட் ரிப்போர்ட் வேற மாதிரி இருக்குது, மீடியாக்கள் ரிப்போர்ட் வேற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே டெல்லி என்ன நடக்கிறது? நீங்க அங்க எல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டீங்க. நாளை கூட நீங்க பாத்தீங்கன்னா லைவ் வருவதாக இருந்தது, அதுவும் தடுக்கப்பட்டதா சொல்றீங்க. என்ன நடக்குது?
தோழர். இப்ப டெல்லியில பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து மத்திய டெல்லியை கையகப்படுத்தியிருக்கு. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அதற்கப்புறம் டெல்லியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மத்திய டெல்லி பகுதிகளில் இந்தியா கேட்டு, ராஜ்பத், நாடாளுமன்ற பகுதிகளில் முழுக்க முழுக்க வந்து பாராமிலிட்டரி துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு அசாதாரணமான சூழல் வந்து டெல்லியில உருவாயிருக்கு. இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றில் எழுபது ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது முக்கியமா இந்த தேர்தல்களில் இந்த மாதிரி சூழல் நிலவியதே கிடையாது. இந்திரா காந்தி எமர்ஜென்சி அப்ப கூட இந்த மாதிரி சூழல் நிலவியது கிடையாது. அப்படிப்பட்ட சூழல் டெல்லியில் இன்று நிலவி கொண்டிருக்கிறது. இது எங்களுக்கே ரொம்ப அசாதாரணமா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்ற பகுதி ரைசீனியா ஹில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ராஷ்டிரபதி பவன் இருக்கக்கூடிய பகுதிகளில் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் ஃபோர்ஸ் தான் வந்து அதை பாதுகாப்பாங்க அந்த பகுதிகளை. அந்த பகுதி முழுக்க பாத்தீங்கன்னா இப்ப சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கொடுத்தாங்க, சிஐஎஸ்எஃப், அவங்க இப்ப பாதுகாக்கிறாங்க. இப்ப இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. எலெக்ஷன் கமிஷனுக்கு யாருமே போக முடியல, எலெக்ஷன் கமிஷனுடைய ஹெட் குவார்டர்ஸ்க்கு யாருமே போக முடியல, அங்கு யாரும் செல்ல முடியாமல் தடை செய்யப்படுகிறார்கள் பாதி வழி அந்த பகுதி. இதெல்லாம் வந்து ஒரு அசாதாரணமான சூழலை வந்து நிலவ செய்யுது. நமக்கு நமக்கு பல சந்தேகங்கள் ஏற்படுகிறது, ஏது நடக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா காலையில நமது arakalagam சேனலுக்கே வந்து நேர்காணல் செய்வதற்காக, நேரலை செய்வதற்காக பெர்மிஷன் வாங்க விண்ணப்பம் செய்தேன். நேற்றே விண்ணப்பம் செய்தேன். செய்து இன்று போய் வந்து முயற்சி செய்து பெர்மிஷன் வாங்க போறப்ப தடை செய்யப்பட்டு அந்த பாதி வழியிலே வந்து நம்மளை அலோவ் பண்ணல, தடை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏன் போக முடியல, ஏன் வந்து நம்மளால வந்து ஒரு அனுமதி கூட வாங்க முடியல? இப்ப ஏன் வந்து இது வந்து நம்ம மீடியாவுக்கு மட்டும் கிடையாது, அறக்கழகத்துக்கு மட்டும் கிடையாது, ஸ்டேட் மீடியா, நேஷனல் மீடியா, இங்க இருக்கக்கூடிய டாப் மீடியாஸ்க்கு பெர்மிஷன் கிடையாது, ரத்து பண்ணிட்டாங்க. நாங்க டைரக்டா டேட்டாஸ் கொடுக்குறோம், நீங்க போட்டுக்கோங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு. அப்ப இது ஏன் இந்த மாதிரி ஒரு தடை, ஏன் இந்த மாதிரியான ஒரு நகர்வுகள்ன்றது நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுது.
எலெக்ஷன் கமிஷன் வந்து யாரையுமே அனுமதிக்கலைங்கிறது எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ராணுவ குரூப்னு சொன்னீங்க. எல்லா தேர்தல் நேரங்களையும் ராணுவ குரூப் இருப்பது இயல்பு தானே, அதை விட மிகையா இருக்கே என்ன?
இப்ப என்னன்னா, ராணுவத்தை எதற்காக குவிக்கணும், ராணுவத்தை பாராமிலிட்டரி போர்ஸை எதற்காக கொண்டு வரணும்? யோசிச்சு பாருங்க, நீங்க எதற்காக கொண்டு வரணும்? இப்ப ஏன் மீடியா வந்து ஏன் தடை செய்யணும் இந்த பகுதிகள் வரவிடாம? இது வந்து என்னன்னா சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன் வந்து இந்த மாதிரி அசாதாரண சூழல் கிரியேட் பண்ணப்படுது? ஏன் ராணுவம் எதற்கு இறக்கப்படுகிறது? நம்ம என்ன வந்து எமர்ஜென்சில இருக்கோமா? இல்லைன்னா ஒரு நம்ம என்ன நாட்டுல வந்து எதுவும் வந்து பிரகடனம் செய்திருக்காங்களா எமர்ஜென்சியை, அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியா, இல்ல இல்ல டிக்ளேர்டு எமர்ஜென்சியா, இல்ல பிரசிடென்ட் ரூல் எதுவும் இம்போஸ் பண்ண போறாங்களா? இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குது. அப்ப இது வந்து ஒரு அசாதாரணமான சூழலா இருக்கு. டெல்லி மக்களே வந்து ரொம்ப வியப்பா வியப்பா அதை பாக்குறாங்க. டெல்லியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்களும் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க அந்த இடங்கள்ல. ஏன் இந்த மாதிரியான சூழல் நீங்க கிரியேட் பண்றீங்க, ஏன் இந்த மாதிரி வந்து நடக்குது? ஏன்னா திகார் ஜெயிலுக்கு நேற்று போயிட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால். நேத்து வரைக்கும் இது இல்ல, நேத்து வரைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை இல்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே இருந்த வரைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. அவர் திகார் ஜெயில போய் சரண்டர் ஆகி தன்னோட பெயில் கேன்சல் ஆகி உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான சூழல் வந்து டெல்லியில ஏற்படுத்தப்படுது. முக்கியமா பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய ரைசினா ஹில்ஸ், புதிய பாராளுமன்றம், ராஷ்டிரபதி பவன் செல்லும் வழி, இந்த புதிய அந்த அந்த ராஜ்பத் ரோடு, இந்த நேதாஜி சிலை இருக்குது இல்ல, நேதாஜியோட சிலை, அந்த ரோட்ல இருந்து ராஜ்பத் அந்த ரைசினா ஹில்ஸ் வர யாருமே உள்ள போக முடியல. அது ஏன், அது ஏன்றதான் எங்களோட கேள்வி. சுற்றுலா முடங்கி இருக்கிறது, டெல்லியில் இருக்கக்கூடிய சுற்றுலா முடங்கி இருக்கிறது. ஏன் சுற்றுலா முடங்குகிறது டெல்லியில? இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்வியா இல்லையா உங்களுக்கு? சுற்றுலா ஏன் முடங்குது டெல்லியில? எல்லா நாளும் சுற்றுலா டெல்லியில இருக்குது, ஏன் இப்ப முடங்குது? இதெல்லாம் நமக்கு அசாதாரணமான கேள்விகள் எழுப்புது. ஏன்னா வந்து இதுவரைக்கும் எந்த தேர்தல் முடிவுகள் வெளிவரும் போதும் இந்த மாதிரியான சூழல் நிலவியது கிடையாது என்பதுதான் வரலாறு. அதான் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் போல்ஸ் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து Godi media funded by B J P, R S S, Narendra Modi, Amit Shah அப்படின்றது வெளிப்படையா வந்து வட இந்தியா முழுக்க அமலப்படுத்தப்பட்டிருக்கு. முக்கியமா யாராலன்னா நவீன்குமார் ஆர்டிகல், அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அந்த சார்ந்த அந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய நவீன்குமாரால் அமலப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து டீஸ்டா செதல்வாத், நம்ம கோத்ரா அந்த கொலை வழக்குல நரேந்திர மோடி, அமித்ஷா குற்றவாளி என்று சமூக போராளி, மனித உரிமை போராளி டீஸ்டா சதல்வாத்தால அம்பலப்படுத்தப்பட்டு அது வட இந்தியா முழுக்க பரவிருச்சு. அந்த ரெண்டு செய்தியும், நவீன்குமாராலையும் டீஸ்டா சதல்வாத்தாலையும். அப்ப என்னன்னா, இப்ப வட இந்தியா முழுக்க மக்களுக்கு தெரியும், மக்களோட உணர்வுகள் யாரை ஆதரிச்சிருக்கு, இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருக்கு, ராகுல் காந்தி ஆதரிச்சிருக்கு, பிரியங்கா காந்தி ஆதரிச்சிருக்கு, ஆஹ் நம்ம மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளை இந்தியா கூட்டணி தான் ஆதரிச்சிருக்குன்னு நல்லாவே தெரியுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கள நிலவரத்தில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒரு உளவியலை உருவாக்குகிறார்கள். என்னன்னா ஒரு ஃபேக்கான ஒரு உளவியல். என்னன்னா முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு வரை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், நானூறு பார், போர் ஹண்ட்ரட் பார்னு பிரதமர் மோடி பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாரு, எலெக்ஷன் டேட்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து எக்ஸிட் போலும் அதே மாதிரி சொல்லிருச்சு. அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, எக்ஸிட் போலும் சொல்லிச்சு, முன் பிரதமர் முன்னாடியே சொல்லிட்டார்ல, அப்ப அதுதான் வந்திருக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி இவர்கள் இருநூறுக்கு மேல் தாண்ட மாட்டார்கள். உண்மையான கள நிலவரம் வட இந்தியாவிலிருந்து நான் பதிவு செய்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இருநூறுக்கு மேல இவர்களால் தாண்ட முடியாது, தாண்ட வாய்ப்பே கிடையாது. ஆக்சிஸ் இந்தியாவோட சர்வே மிக தெளிவா சொல்லியிருக்கு. ஆக்சிஸ் இந்தியாவோட சர்வே என்ன சொல்லியிருக்குன்னா, கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிச்சாங்க. இந்த வாட்டி அந்த முன்னூத்தி மூணுல நூறு சீட்டுக்கு மேல அடி வாங்கும் அப்படின்னு சொல்லி ஆக்சிஸ் இந்தியா சர்வேல ரொம்ப துல்லியமா கிடைச்சிருக்காங்க. ஆக்சிஸ் இந்தியாவை பாராட்டணும் உண்மையிலே. குப்தா இருக்காரு, அவர் குப்தா அவரோட சேர்மன், ஆக்சிஸ் இந்தியா சேர்மன், துல்லியமா கிடைச்சிருக்காரு கிடைச்சிருக்காரு.
ஓகே, அதான்.
இப்ப என்னன்னா, அப்ப இவ்வளவு சீட்டு அடியாகும் போது நீங்க எப்படி வந்து நீங்க வந்து three fifty bar four hundred bar எப்படி வருவீங்க? இது வந்து அவரே சந்தேகத்தை எழுப்புறாரு. இது வட இந்தியா முழுக்க அம்பலமாயிருச்சு, பயங்கரமா அம்பலமாயிருச்சு. இப்ப என்னன்னா, சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த இளைஞர் இளைஞர் அணி இணையை சேர்ந்தவர்கள் வந்து மக்கள், வெகுஜன மக்கள், படித்தவர்கள், அறிஞர்கள்லாம் டெல்லியில எந்நேரமும் போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே,
ரிசல்ட் மட்டும் மாறுச்சுன்னா மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய கிளர்ச்சி டெல்லியில வெடிக்காரு. எந்த மாற்று கருத்து கிடையாது. நானே அதில் கலந்துக்குவேன், அதுதான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் டெல்லியில.
நாளைக்கு ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ரிசல்ட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரியே மோடிக்கு ஆதரவான ஒரு நிலை ஏற்பட்டால், தேர்தல் ஆணையம் அறிவித்தால் அதுக்கு எதிராக போராட சூழ்நிலை அங்க இருக்கா என்ன?
கண்டிப்பா இருக்கு தோழர். ரெசிஸ்டன்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒரு குரூப்பே உருவாயிருக்கு டெல்லியில. நாளைக்கு ரிசல்ட் மாறுச்சுன்னா உறுதியாக அது போலியாக இவிஎம் டேம்பரிங் பண்ணி, எலெக்ஷன் மோசடி பண்ணி, மக்களை ஏமாத்தி இந்த எக்ஸிட் போல வந்து மக்களுக்கு வந்து நாட்டுக்கு சொல்லி அதை வந்து உளவியலா செட் பண்ணிட்டு இவங்க நம்பர் கேம் விளையாட போறாங்க, இவிஎம் மிஸ்யூஸ் பண்ண போறாங்கன்றது உறுதி உறுதியாயிரும். நீங்க மோடி ஜெயிச்சாலே நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அது ஃப்ராடா வந்த ரிசல்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்க முன்னூறை தாண்டி முன்னூத்தி ஐம்பது பார்லாம் வந்தாங்கன்னா அது ஃப்ராட்லண்ட் ரிசல்ட். இவங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்தாலே அது ஃப்ராடு தான். இருநூறு தாண்ட மாட்டாங்க தோழர். வட இந்தியா முழுக்க மக்களுக்கு தெரியும், இருநூறை இவர்கள் தாண்ட மாட்டார்கள். இதான் கள நிலவரம், இதுதான் யதார்த்தம், இதான் சத்தியம், இதான் உண்மை. ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க ஃப்ராடு தனம் பண்ண தயாராயிட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து நாளைக்கு இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ். ஏன்னா இப்ப உண்மையை நான் சொல்றேன், எதிர் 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 விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் மோசடி என்று ஒன்று நடந்து தேர்தல் மோசடி முடிவு வந்தால் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் போர்ஸ் டெல்லியில உருவாயிருக்கு. டெல்லியில வட இந்தியா முழுக்க உருவாயிருக்கு, மக்கள் மத்தியிலே இருக்குது அது.
அப்ப அது வந்து கண்டிப்பாக கிளர்ந்தெழும் போராட்டத்திற்கு நடு வீதிக்கு வரும். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நானே அதுக்கு தான் டெல்லியில இருந்து உட்கார்ந்திருக்கேன். நானே வந்து வழக்கறிஞர் நிறைய பேர் இருக்கிறோம் டெல்லியில, ஆல் ஓவர் இந்தியால இருந்து வந்திருக்கோம். நாளைக்கு வந்து ரிசல்ட் மாறினா போராட்டம் டெல்லி கண்டிப்பா வெட்டிக்கும், எழுதி வச்சுக்கோங்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அப்ப இவர்கள் எக்ஸிட் போல் என்ற ஒரு ஃபேக் போல்ஸ் வெளியிட்டு நம்பர் கேம் ஆட பார்க்கிறார்கள், ஃபேக் ரிசல்ட்டை கொடுக்க பாக்குறாங்க. அதனால் நாடு முழுக்க எல்லாரும் எச்சரிக்கையா இருக்கின்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலி மூலியமா என்னோட வேண்டுகோள், மக்கள் இறங்கி போராட வேண்டும்.
இன்னொரு
அப்படிப்பட்ட சூழல் நிலவினால் மக்கள் ரோட்டுக்கு வந்து போராட வேண்டும். அப்பதான் நம்ம ஜனநாயகத்தை காக்க முடியும். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நூத்தி ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் கடிதம் எழுதியிருக்காங்க, இந்திய ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடிதம் எழுதியிருக்காங்க. ஏன் எழுதுறாங்க? ஏன்னா தெரியும் எல்லாருக்கும், இவங்க ஃபேக் சம்திங் பண்றாங்க, ஃபேக் மேனிபுலேஷன் பண்றாங்க ஓட்டிங்ஸ்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கோடியே பத்து லட்சம் ஓட்டு அதிகமா காமிச்சிருக்காங்க. செவன்டி சிக்ஸ் ஃபார்ம் ஃப்ராடு பாத்தீங்களா இல்லையா? ஒரு கோடியே பத்து லட்சம் ஓட்ஸ் அதிகமா காமிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க இந்த ஒரு கோடியே பத்து லட்சம் ஐம்பதா வகுத்தீங்கன்னா ஒரு லட்சம் டிஃபரன்ஸ், ஐம்பதாயிரம் டிஃபரன்ஸ். ஒரு நூறா வகுத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் டிஃபரன்ஸ், இருநூறா வகுத்தீங்கன்னா அப்ப நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க, ஒரு லட்சம் டிஃபரன்ஸ் நூறுனா, இருநூறுனா ஐம்பதாயிரம் டிஃபரன்ஸ். அப்ப ஈஸியா உங்களால வந்து எந்தெந்த தொகுதிகள்லயும் உங்களுக்கு பேக்கப் ஆகுதோ, தொகுதிகள்ல எங்க வாக்குகள் அதிகமா கிடைக்கலையோ அங்க இந்த ஓட்டை வச்சு ஃபில் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு கோடியே பத்து லட்சத்தை கிட்டத்தட்ட பல தொகுதிகள் இது பண்ண முடியும் தோழர். இருநூறு தொகுதிகளை பண்ண முடியும் உங்களால. அதான் சொன்னீங்கல்ல, நூறு தொகுதியில ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னா இருநூறு தொகுதியில ஐம்பதாயிரம், ஒரு கோடியே பத்து லட்சம் ஓட்டு எப்படி வந்தது அந்த லிஸ்ட்ல? இதை வந்து வட இந்தியா முழுக்க அனைவரும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார் ஜன ஜனநாயக சக்தி.
ஓகே
ஆகையால் வந்து இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும் தயவு செய்து. இப்படிப்பட்ட சூழல் தான் நிலவு. நான் வந்து வழக்கறிஞர்கள், உச்சநீதிமன்றம், பல்வேறு நாடு முழுக்க இருக்க உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் டெல்லியில இருக்கும் போராடுவதற்காக.
ஓகே ஒரு ஒரு தகவல் முக்கியமா என்னன்னா, அமித்ஷா அவர்கள் வந்து கலெக்டர் எல்லாம் ஒரு நூத்தி ஐம்பது கலெக்டருக்கு மேல மிரட்டினதாக ஒரு செய்தி வருது. ஜெயராம் ரமேஷ் ட்வீட் போட்டிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை, அது சரியா அப்படின்னு சொல்லுங்க.
அந்த செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாளிதழ்லயே வந்துருச்சு டெல்லியில. டெல்லி, அப்புறம் வந்து காசியாபாத், உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், சண்டிகார்ல இருக்கக்கூடிய வலதுசாரி இல்லாத இடதுசாரி ஜனநாயக நாளிதழ்கள், மாலை பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது நிறைய நிறைய ஈவினிங் பேப்பர் நிறைய இருக்குது. அதுல ஃபுல்லா ஓப்பனாவே வந்துருச்சு. ஆஹ் உள்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி வந்து கலெக்டர்ஸ் மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே வந்துருச்சு. இதெல்லாம் உண்மைதான். அது நீங்க சவுத் இந்தியாவில தான் அதை பத்தி பேச மாட்டாங்க, வட இந்தியாவில எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க எல்லாரும். நான் அதான் உண்மை யதார்த்தம். ஆகையால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தோல்வியை தடுப்பதற்காக இவர்கள் தவறான ஒரு ஒரு என்ன சொல்றோம், ஃப்ராட்லண்ட் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறாங்க. எலெக்ஷன் முறைகேடு எல்லாம் ஈடுபடுகிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் கள நிலவரம், இதுதான் உண்மை.
ஓகே, களநிலவரத்து
அதற்கான அதற்கான எல்லா சூழலும் இங்கு நிலவி கொண்டிருக்கிறது தான். நான் வந்து நான் இந்த இந்த தமிழக மக்களுக்கு பதிவு பண்றேன், நாட்டு மக்களுக்கு பதிவு பண்றேன்.
ஓகே கள நிலவரம் ஒரு மாதிரி அசாதாரண சூழல் இருக்குன்னு சொல்றீங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் உரையாடலை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருது. விவாத சூழல் அரக்கத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.